அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம். மார்ச் பதினாறாம் தேதி உலகமே வியக்கக்கூடிய அளவிற்கு இந்தியாவுடைய கடற்படை ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க. இந்த கடற்படை என்ன வேலை செஞ்சிருக்காங்கன்னா, இந்தியாவிலிருந்து இந்திய பெருங்கடல் வழியாக ஐரோப்பாவிற்கு செல்வதற்கான கடல் வழி பாதை முழுவதும் சோமாலியா கடற்கொள்ளையர்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்தியா முழுவதும் உங்களுக்கு இன்னும் சோமாலியா கடற்கொள்ளையர்கள்னா யார் எப்படிப்பட்டவங்க தெரிஞ்சுக்கணும்னா, அவர்கள் ஒரு மனித மிருகங்கள். கிட்டத்தட்ட இந்தியாவிலிருந்து கடல் வழியாக ஐரோப்பா செல்லக்கூடிய பாதையில் இருக்கக்கூடிய இந்த சோமாலியாங்கிற நாடு கடந்த இருபது முப்பது ஆண்டுகளாக உலகின் கடற்படை பகுதிக்கு மிக அச்சமூட்டக்கூடிய ஒரு தீவிரவாதிகள். வெறும் கடற்கொள்ளையர்கள், திருடர்கள் மட்டும் நம்ம கடந்து போகக்கூடிய சூழ்நிலையில உள்ளவங்க கிடையாது. அந்த கடற்கொள்ளையர்கள் பார்த்தீங்கன்னா கண்மூடித்தனமாக சுடுவது, அவர்களோட தாய் கப்பல், அவங்களோட பேரண்டா ஒரு கப்பலை வச்சுக்கிட்டு அந்த வழியா செல்லக்கூடிய எந்த கப்பலாக இருந்தாலும் கடத்தி அந்த மாலுமிகளை மிரட்டுவது, அங்க இருக்கக்கூடிய பயணிகளை சுடுவது, அந்த கப்பலில் இருக்கக்கூடிய பொருட்களை கொள்ளையடிப்பது, அப்புறம் மிரட்டி அந்த நாட்டு அரசாங்கத்திட்ட பணம் வாங்குவது. இதே உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கப்பற்படைகள் அவங்களுடைய கொள்ளையை தடுத்து நிறுத்த எவ்வளவோ முயற்சி பண்றாங்க. அந்த முயற்சிக்கு எந்த தீர்வையும் இதுவரை செய்ய முடியவில்லை. ஏன்னா கிட்டத்தட்ட அந்த சோமாலியா பாத்தீங்கன்னா ஒரு ஒன்னே முக்கால் கோடி தொகையான மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு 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 நாடு. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் மக்கள் இந்த வேலையை தான் செய்யறாங்க. அப்போ ஒரு கடல் முழுவதும் இறங்கி இப்படிப்பட்ட வேலையை செய்யும் போது எப்படி தடுக்க முடியும்? ஆனா இதுல ஒரு மேஜிக் நடந்திருக்கு. கடந்த நரேந்திர மோடி ஐயா பொறுப்பேற்ற பிறகு நம்ம இந்தியாவுடைய கடற்படை கடந்த ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னால் ஒரு ஐரோப்பாவிற்கு சொந்தமான ஒரு ஒரு நாட்டுடைய ருயன் அப்படிங்கிற ஒரு கப்பலை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அந்த கப்பல்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஏழு மாலுமிகள் வந்து பல்கேரியா நாட்டை சேர்ந்தவர்கள், ஒரு பதினேழு பேர் இந்திய பயணிகள், அப்புறம் கடற்படை அந்த மாலுமிகள் எல்லோரும் இருந்திருக்காங்க. அந்த கப்பலை கைது செய்து வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஆபரேஷன் அட்லாண்டா அப்படின்னு ஐரோப்பா நாடு முழுவதும் கட அந்த சோமாலியா கடற்கொள்ளையர்களுக்கு எதிராக ஒரு பெரிய ஒரு டீம் வச்சு வேலை செய்யறாங்க. ஆனால் அவர்கள் யாராலையும் அந்த சோமாலியருடைய அந்த கடற்படையை ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி கடத்தின அந்த கப்பலை காப்பாற்றக்கூடிய சக்தி இல்லை. இந்தியாவுடைய நேவி மார்ச் பதினாறாம் தேதி நாற்பது மணி நேரத்தில் இந்தியாவுடைய விமானப்படை மூலமாக கப்பற்படையும் சேர்ந்து அந்த விமானப்படையிலிருந்து பாராசூட் மூலமாக நமது வீரர்கள் குதிச்சு துப்பாக்கி சூடு நடத்தி ஒட்டுமொத்த அந்த கொள்ளையர்களையும் சரணடைய வைத்த புகைப்படம் தான் இன்னைக்கு உலகத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த பாரத பிரதமர் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்காரு இந்த உலகத்துல, இந்த நாட்டுல என்ன வேலை செஞ்சுட்டு இருக்காரு நம்மளாம் நினைக்கிறோம்ல. உலகத்தின் பலமான தேசமாக நரேந்திர மோடி ஆக்கி கொண்டிருக்கார் ஒவ்வொரு துறையிலும். பல்கேரியா நாட்டுடைய துணை அமைச்சர் கொடுக்கிறாங்க, இந்தியா மட்டும் இல்லை என்றால் எங்களுடைய பயணிகள் எல்லாம் இறந்து போயிருப்பாங்க, பாரத பிரதமருக்கும் இந்திய கப்பற்படைக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்னு சொல்றாங்க. ஆனால் தமிழகத்தில் எந்த ஊடகங்களிலும் இந்த செய்தி வரல. அனைத்து நாடுகளில் இருக்கக்கூடிய, ஏன் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பத்தொன்பது பேரை கூட இந்தியாவுடைய கப்பற்படை காப்பாத்திருக்கு. உலகில் யார் சோமாலியா கொள்ளையர்களால் பாதிக்கப்பட்டாலும் அதை காப்பாற்றக்கூடிய தகுதியும் திறமையும் படைத்தக்கூடிய கப்பற்படையாக இந்திய கப்பற்படை உருவாகி இருக்கிறது என்கிற பெருமையை ஜெய்சங்கர் இன்னைக்கு உலகம் முழுவதும் அமைச்சர்கள் சொல்ல முடியுது என்றால் அது பாரத பிரதமருடைய நிர்வாகம். தமிழ்நாடு மக்கள் ஒவ்வொன்று துறையிலும் என்னென்னவெல்லாம் உலகளாவிய வேலையில நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியும் பாரத பிரதமரும் செயல்படுறாங்கிறத தமிழக மக்கள் தெரிஞ்சுக்கணுங்கிற நோக்கத்துக்காக தான் இந்த செய்தியை நான் சொல்றேன். இந்த செய்தி யாருக்காவது தேவை அப்படிங்கிற வந்துச்சுன்னா ஸ்போக் பர்சன் நேவி அப்படிங்கிற ட்விட்டர் இணையதளத்துல மார்ச் பதினாறாம் தேதி பாத்தீங்கன்னா இந்த செய்தியை பற்றியான முழு செய்திகளும் உங்களுக்கு இருக்கு. அவ்வளவு பெரிய சோமாலியர் கொள்ளையர்கள்ட்டிருந்தே உலகளாவிய தேசத்தை காப்பாற்றுபவர்கள் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி. நிச்சயமாக இந்த தேர்தலின் மூலமாக இந்த திராவிட சோமாலிய கொள்ளையர்களிடமிருந்து தமிழகத்தை காப்பாற்றுவார். தமிழக மக்கள் ஒன்றே ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இந்த தேசத்தின் ஒவ்வொரு துறையையும் வலிமையாக்கக்கூடிய பணியை பாரத பிரதமர் செய்து வருகிறார். அவருடைய உழைப்பு என்பது சாதாரண உழைப்பல்ல. உலகத்தின் அடிமை தேசமாக விட்டுவிட்டு போனுச்சு காங்கிரஸ் இந்தியாவை. இன்னைக்கு உலகத்தையே காக்கக்கூடிய தேசமாக இன்னைக்கு மாறி இருக்கிறார் என்றால் அது பாரத பிரதமருடைய நல்லாட்சி. ஒவ்வொரு தேசத்திலே தேசத்தின் உணர்வு கொண்ட ஒவ்வொரு தமிழருக்கும் நான் சொல்றேன், வ உ சி சிதம்பரனார் ஒரு கப்பலை உருவாக்கி செய்த தியாகம் என்பது சாதாரணம் அல்ல. இன்னைக்கு கப்பற்படை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தியாகமும் கூட நம்முடைய வ உ சி ஐயா போன்றவர்கள் சுதந்திரக்காக பெற்ற தியாகத்தை விட பெரிய தியாகமாகத்தான் இருக்கிறது. தயவு செய்து தேசத்திற்கான பூமி தமிழகம், இதை மறந்துடாம நாம் எல்லோரும் மீண்டும் மோடி தேவைப்படுகிறார். தமிழகத்திலே தாமரையை மலரச் செய்து இந்தியாவை நம்பர் ஒன் மாநிலமாக தமிழகத்தை மாற்ற வேண்டும். சோமாலிய கொள்ளையர்களை விட அதிபயங்கரமான இந்த தமிழக திராவிட கட்சி கொள்ளையர்களிடமிருந்து தமிழகத்தை மீட்க வேண்டுமானால் அதற்கு ஒரே வழி தாமரை மீண்டும் மோடி என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.